அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் பெருக்கல் முறையில், அதாவது 852 இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் 735. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. நம்ம தொடர்ந்து வின்னிங் கொடுத்துட்டு வரோம், தொடர்ந்து வாருங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. உங்களுக்கான வின்னிங் வந்துட்டே இருக்கும் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெருக்கல் முறையில் 367 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 440 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 440 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணோம்னா 161 480. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 161 நோட் பண்ணிக்கிறோம். 161 ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 331 ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 331 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 331 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணோம்னா 121 477. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 121 நோட் பண்ணிக்கிறோம். 121. அடுத்து பார்த்தீங்கன்னா 887 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 887 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணோம்னா 325 529. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 325 நோட் பண்ணிக்கிறோம். 325. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 572. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ரெண்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 572 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 572 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணோம்னா 209 924. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 209 நோட் பண்ணிக்கிறோம். 209. அடுத்து பார்த்தீங்கன்னா 455 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 455 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணோம்னா 166 985. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 166 நோட் பண்ணிக்கிறோம். 166. அடுத்து பார்த்தீங்கன்னா 789 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 789 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணோம்னா 289 563. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 283 9 நோட் பண்ணிக்கிறோம். 289. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 960. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 960 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 960 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணோம்னா 352 320. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 352 நோட் பண்ணிக்கிறோம். 352. இதில் அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 045. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 045 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 045 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணோம்னா 165 15. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 165 நோட் பண்ணிக்கிறோம். 165. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 412. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 412 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 412 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணோம்னா 151 204. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 151 நோட் பண்ணிக்கிறோம். 151. அடுத்து பார்த்தீங்கன்னா 998 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 998 பெருக்கல் 367 இதை கால்குலேட் பண்ணோம்னா 366 266. இல்லை முதலுக்கு மூணு நம்பர் 366 நோட் பண்ணிக்கிறோம். 366. மூணாம் நம்பர் ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது.
376. மூணாம் நம்பர் ஏ போலியும் ஆறாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 376 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 376 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணோம்னா 137 992. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 137 நோட் பண்ணிக்கிறோம். 137. ஏழாம் நம்பர் அடுத்த மணி நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 597. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 597 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 597 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணோம்னா 219 099. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 219 நோட் பண்ணிக்கிறோம். இதில் ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 226. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 226 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 226 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணோம்னா 829 42. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 829 நோட் பண்ணிக்கிறோம். 829. அடுத்து பார்த்தீங்கன்னா 014 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 014 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணோம்னா 513 8. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 513 நோட் பண்ணிக்கிறோம். 513. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 584. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 584 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணிக்கிறேன். 584 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணோம்னா 214 328. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 214 நோட் பண்ணிக்கிறோம். 214. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 177. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 177 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 177 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணோம்னா 649 59. இதில் முதலுக்கு நம்பர் 649 நோட் பண்ணிக்கிறோம். 649. அடுத்து பார்த்தீங்கன்னா 702 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 702 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணோம்னா 257 634. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 257 நோட் பண்ணிக்கிறோம். 257. இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏழாம் நம்பர் இன்றைக்கான ரிசல்ட் 735. ஏழாம் நம்பர் ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 735 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 735 பெருக்கல் 367 கால்குலேட் பண்ணோம்னா 269 745. இதில் முதலுக்கு நம்ம நம்பர் 269 நோட் பண்ணிக்கிறோம். 269. நண்பா, இந்த நம்பர்ல இருந்து முயற்சி செஞ்சு பாருங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது 6/8/2025 நிலவரப்படியில் பென்னிங் சார்ட் பார்க்க போகிறோம். 7ஆம் தேதி karunya plus KN 584 order எப்படி வரப்போகுதுன்னு பார்க்க போகிறோம். பென்னிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா 1லிருந்து 0 நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்குறதா பென்னிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஏ போல் 2 நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போல் 4 நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் சி போல் 26 நாள் ஆச்சு. 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. ரெண்டாம் நம்பர் ஏ போல் 5 நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பி போல் 5 நாள் ஆச்சு. ரெண்டுமே பார்த்தோம்னா டபுள்ஸ் வந்தங்காட்டி அந்த மாதிரி இருக்குது. 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் ஒரு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் ஏ போல் 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. மூணாம் நம்பர் பி போல் இன்னைக்கு வினிங் கொடுத்துக்கிறாங்க. மூணாம் நம்பர் சி போல் 51 நாள் ஆச்சு. அதாவது இன்னும் ஒரு 9 நாள் ஆச்சுன்னா 2 மாதம் ஆயிரும் நண்பா மூணாம் நம்பர் சி போலில் வந்து. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் ஏ போல் வந்து 9 நாள் ஆச்சு, 6 நாள் ஆச்சு மாதம் 14,000. நாலாம் நம்பர் பி போல் வந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சு மாதம் 14,000. நாலாம் நம்பர் சி போல் வந்து 3 நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் பி போல் ஏ போல் வந்து 3 நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் பி போல் வந்து 13 நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு மாதம் 14,000. அஞ்சாம் நம்பர் சி போல் இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஆறாம் நம்பர் ஏ போல் 20 நாள் ஆச்சு, ஒரு 10 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு.
ஆறாம் நம்பர் பி போல் வந்து 11 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆயிரம். ஆறாம் நம்பர் சி போல் வந்து 5 நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிரு. ஏழாம் நம்பர் ஏ போல் என்னைக்கு முடியும் கொடுத்துருக்காங்க. ஏழாம் நம்பர் பி போல் வந்து 2 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போல் வந்து 2 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போல் 5 நாள் மாதம் 14 ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போல் வந்து 3 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போல் வந்து 8 நாள் ஆச்சு, ஒரு வாரம் தான் அனுப்பிட்டு இருக்குது. ஒன்பதாம் நம்பர் ஏ போல் வந்து 9 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆயிரம். ஒன்பதாம் நம்பர் பி போல் வந்து 6 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் சி போல் வந்து 12 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆயிரம். 0 பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்து 4 நாள் ஆச்சு. 0 பார்த்தீங்கன்னா பி போல் வந்து 1 நாள் ஆச்சு. 0 பார்த்தீங்கன்னா சி போல் வந்து 11 நாள் ஆச்சு. 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரம். இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஏழாம் நம்பர், பி போர்டில் மூணாம் நம்பர், சி போர்டில் அஞ்சாம் நம்பர், அதாவது 7 3 5 இன்றைக்கான ரிசல்ட்டு. பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் தொடர்ந்து 3 நாளாக வந்திருக்கு. 177 ஏழாம் நம்பர் வந்திருக்குங்களா, டபுள்ஸில் வந்திருக்கு. 702 ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்திருக்கு. 735 ஏழாம் நம்பர் டபுள்ஸ் வந்திருக்கு. பார்த்தீங்களா, தொடர்ந்து ஏழாம் நம்பர் 3 நாளாக தொடர்ந்து கொடுத்துருக்காங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நாளாக பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துட்டு வராங்க. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் 5 நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க நண்பா. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர், எட்டாம் நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர், ஆறாம் நம்பர், இந்த 2 நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள், அஞ்சாம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் 0. முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமில்ல நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நிறைய பேர் நம்ம வீடியோவை பார்க்க மாட்டேங்கிறீங்க. ஏன்னா நம்ம வின்னிங் கொடுத்தும் நிறைய பேர் பார்க்கலன்னா நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஏகப்பட்ட சப்ஸ்கிரைபர் இருக்கிறீங்க. தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா.